கங்கம எய் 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 அதுக்கு என்னது கங்கம எய் ஜேபி எடி அந்த சவி கிட வரதே வரதே телефон லெடின நம்ம திக்கை சாமந்தல காட்டு நாசேன போர் பாயிண்ட் செத்துறல புரக்கல சனி தெல ஹாஸ்பிடல வா சாய் நிதான நிதானல போ நாலு ஐந்து பல குடுங்க சாரி પીલ ના ચૂપી નાખી இதுதொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் கோவிந்த் திரு ராம்நாத் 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 கோவிந்த் திரு ராம்ந்தாங்கியேந்க்கிடையாக்க்கியாக்க்க